கவுன்சிலர் எதிர்ப்பு கொடுத்து அப்படியே கிடந்துச்சு. அப்போ நான் மேயர்கிட்ட இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னா செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொன்னேன். நைட்டு ஒன்பதரை மணிக்கு என் ஃபோன் அட்டன் பண்ணி அவங்க தப்பா அந்த இடத்துக்கு வான்னு கூப்பிட்டாங்க. நான் போனேன். அவங்க ஜீப்பில் ஏறி பார்வையிட்டுட்டு சம்மந்தப்பட்ட ஒப்பந்தாரர்கிட்டையும் பேசிட்டு கமிஷன்ட்டையும் பேசி உடனடியாக ரெண்டு நாளைக்கு அந்த சாலையை சிறப்பாக செஞ்சு கொடுத்தாங்க. அதனால இப்படிப்பட்ட ஒரு மேயர் கிடைக்கிறதும் அமைச்சர் கிடைக்கிறதும் நாம கொடுத்து வச்சிருக்கணும். காட்சிக்கு அழியேன் கடுஞ்சொல் அல்லேன் மீச்சல் கூறும் மன்னன் நிலம். காட்சிக்கு எளியவராகவும் கடுஞ்சொல் கூ-, கூறாதவரும் இருந்தால் அவர் ஆட்சிக்கு உட்பட்ட ப-, பகுதியை உலகம் உயர்ந்து வரும் என்று வான்விரித்த வள்ளுவனார் கூறினார். அந்த அரசு நிர்வாகம் இந்த அப்படிப்பட்ட அமைச்சர்களுக்கும் மேயர்களுக்கும் தான் பொருந்தும் என்பதை என்னுடைய கருத்தாகவும் நான் உங்களை பதிவு செய்ய விரும்புகிறேன். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் நாம் அவர்களுக்கு வெற்றி வாகை கொடுத்து வெ-, ஓட்டுகளை சிந்தாமல் சிதறாமல் அள்ளி கொடுத்து அவர்களை திரும்பவும் வெற்றி பெற செய்ய வேண்டும். ஏன் என்று சொன்னால் நடிகர்களும் கட்சிகளை ஆரம்பித்துக் கொண்டு வருகிறார்கள். நாம் ஒ-, போடுகின்ற ஒவ்வொரு ஓட்டும் மிகவும் முக்கியமானது. நாம் சரி ஒரு முறை ஒரு புதிய ஓக்க-, வாக்காளருக்கு ஓட்டு போடுவோம்னு சொன்னோம்னா அந்த ஓட்டு சிதறிச்சுன்னா அது லாபம் யாருக்குன்னா பிஜேபிக்கு தான். பிஜேபி உள்ள வந்துட்டுனா நம்ம நிலைமை என்ன ஆகும்? பீகார், அஸ்ஸாம், ஒரிசா போன்ற வடக்கு மாநிலங்கள் மாதிரி நம்ம மணிப்பூர் மாதிரி ஆயிரும். ஒரு முறை உள்ள வந்துட்டாங்கன்னா அவங்களை எடுக்கிறது கஷ்டம். ஏன்னா இப்போ பார்த்துருப்பீங்க, சென்ட்ரல் அவங்க வந்து